இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அல்சருக்கான ஒரு சூப்பரான சூப் தான் பார்க்க இருக்கின்றோம். அந்த சூப்பை தயாரிப்பது எப்படி, அதற்கு தேவையான பொருட்கள் என்ன, அந்த சூப்பை எத்தனை நாட்கள் பருகி வந்தால் உங்களுக்கு அல்சர் முற்றிலுமாக நீங்கும், இதை பற்றிய தகவல்களை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். சூப் தயாரிக்க தேவையான பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். பூசணிக்காய் துண்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதோட வெண்ணெய் ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதோட கொத்தமல்லி தழைகள் சிறிதளவு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதோடு மிளகு அண்டு சீரகத்தூள் ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அடுத்து பூண்டு ரெண்டு பற்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதோடு சின்ன வெங்காயம் நான்கு, உப்பு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி, நாம் அடுத்து சூப்பு தயாரிப்பது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். முதல்ல நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி தழை இதையெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு கடாயில் வெண்ணெய் சேர்த்து சூடாக்கி நறுக்கியவற்றை சேர்த்து நல்லா நம்ம வதக்க வேண்டும். இதையெல்லாம் நல்லா வதங்கிய பிறகு நம்ம பூசணிக்காய் துண்டுகளை போட்டு அதோடு உங்களுக்கு எவ்வளவு தேவையான உப்புகளோ அதை சேர்த்து நம்ம மேலும் வதக்க வேண்டும். நாலு டம்ளர் தண்ணீரில் விட்டு அதை வந்து வேக வைக்க வேண்டும். பூசணிக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை வந்து வடித்து கொண்டு பூசணிக்காய் ஆறிய பின் மிக்சியில் சேர்த்து அதை வந்து நம்ம அரைச்சிடணும். அந்த அரைச்ச பூசணிக்காய் எடுத்து நாம் வைத்த அந்த தண்ணீரில் சேர்த்து கலந்து அதோடு பால், மிளகு, சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஒரு கொதி வந்ததுமே இறக்கிடுங்க. ஸோ இப்பொழுது உங்களுக்கு தேவையான சுவையான வயிற்றுப்புண்ணை சரி செய்யக்கூடிய பூசணிக்காய் சூப் தயார். சரி, இந்த பூசணிக்காய் சூப்பை குடிப்பதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். வயிற்றுப்புண் சரியாகும் என்று நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதோடு மட்டுமல்லாமல் சிறுநீரக பிரச்சனை, சிறுநீரக கல் பிரச்சனை, உடற்பருமன், கொழுப்புகள், உடற்பருமன், கொழுப்புகள் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக வயிற்றுப்புண் மற்றும் குடல் புண் இருப்பவர்கள் இந்த பூசணிக்காய் சூப்பை வந்து ஒரு பதினைந்து நாட்கள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.